என்னன்னா அது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு நம்ம தினக்கூலின்னு நம்ம சொல்றதை இப்போ வந்து படிச்சவங்களும் தினக்கூலி பண்றது தான் கிக் எக்கானமி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, ஓலா ஊபர். அதாவது நீங்க யார்கிட்டயும் உங்களுக்கு ஒரு முதலாளியோ உங்க நீங்க எங்கேயும் வேலை செய்யல, அந்த உங்களுக்கு டைம் இருக்கிற இதுல போயிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அதுக்கான காசு சம்பாதிச்சுட்டு வரலாம். ஸோ அது வந்து பொருளாதாரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கானா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், இல்ல வேலை தேடிட்டு இருக்கிற டைம்ல, இல்லைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானத்துக்காக நிறைய பேர் போய் பண்ணலாம். ஆனா அது வந்து ஒரு தற்காலிகமா காசு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயமே தவிர அது வந்து உங்க கெரியர் கிடையாது. Money making and career building are two different things. And weakness என்ன அது முதல்ல நீங்க எப்பவுமே அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு எது நல்லா வரும், எது நல்லா சுமாரா வரும், எது சுத்தமா வராது, இதை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே அது உங்களுடைய கரியரை பில்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எத்தனை பேர் மொபைல் ஃபோன்ஸ் வச்சிருக்கீங்க? அட்லீஸ்ட் வீட்டில் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் டெய்லி யூஸ் பண்றீங்க.
அப்படின்றது எங்க வேந்தருடைய கனவு. அதாவது என்னன்னா, இந்த ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு.
நான் தினமும் பள்ளிக்கு வந்து ஒழுங்காக படிப்பேன். என் லட்சியம் என்னவென்பது எனக்கு தெரியும். அதன்படி நான் நடப்பேன். நான் என் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மதிப்பளித்து அனைத்து பாடத்திலும் தேர்ச்சி பெற்று கல்லூரிக்கு செல்வேன். நான் தினமும் என் இலக்கை நோக்கி பயணிப்பேன். நான் என் லட்சியத்தை அடையும் வரை முயற்சி செய்வேன். எந்த ஒரு தீய வழியிலோ எந்த ஒரு தீய பழக்கத்திற்கோ செல்ல மாட்டேன். நான் பட்டதாரியாகி நல்ல வேலைக்கு சென்று இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்கு நான் பங்களிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.
அதுக்கான நேரத்தை செலவிட தயாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில சம்பாதிக்க முடியும். ஆனா கரியர்ன்றது இன்னைக்கு நீங்க இங்க இருக்கீங்க, அடுத்து அடுத்த கட்டமா நீங்க எங்க நகர போறீங்க, அதுக்கு அடுத்த கட்டமா எங்க நகர போறீங்க, இதுதான் உங்க மைண்ட்ல இருக்கணும். இப்போ வந்து ரொம்ப ஈஸியா வந்து நீங்க ஒரு கண்டென்ட் போட்டு காசு சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி ஏதாவது இப்போ கேம் ஆன்லைன்ல நிறைய கேம்ஸ் ஆடி சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பார்ட் டைமா போய் நான் டெலிவரி பண்றேன், கார் ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன், இந்த மாதிரி போய் சம்பாதிக்க முடியும். அப்போ உங்களுக்கு என்ன வந்துருது, என்னுடைய பொருளாதாரம் பிரச்சனை தீரும் போது அதுதான் என் வாழ்க்கைன்றது மாதிரி நிறைய பசங்க சின்ன வயசுலயே முடிவு பண்ணிடுறாங்க. ஆஹ் இதுதான் நான் பண்றேனே, எனக்கு இதுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருது, அதுல இருந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வருது, அதுக்கப்புறம் வீட்டுல எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருக்கு, எனக்கு போதும். அந்த போதும்ன்றது உங்களுக்கு நீங்க நாற்பது வயசு ஆனாலும் இதே தான் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க உங்க பெற்றோர்கள் நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு உத்தியோகத்துல இருக்கலாம். அவங்கள கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து இருபது வயசுல என்ன பண்ணாங்களோ நாற்பது வயசுல அதே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க அது கொஞ்சம் படிச்சு ஒரு ஒரு கரியரா பில்ட் பண்ணவங்க யார்கிட்ட கேட்டீங்கன்னாலும் இருபது வயசுல பண்ணிட்டு இருந்தது யாரும் நாற்பது வயசுல பண்ண மாட்டாங்க.